இந்த வீடியோ சின்ன பசங்களும் சின்ன பொண்ணுங்களும் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு பார்க்காதீங்க, சரிங்களா? இந்த வாய்ஸை தப்பான வீடியோவுக்கு பயன்படுத்தாதீங்க. அப்படி தப்பான வீடியோவுக்கு பயன்படுத்துறீங்கன்னா நம்ம பொல்லாதவளா மாறிடுவேன். முக்கியமான விஷயம், எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு சில பெண்கள் ஒரு சில ஆண்கள் மட்டும், பெண்களை ஏன் குறிப்பிடுனா பெண்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க இந்த நான் சொல்ற பதிவுல. நான் நல்லவளான்னு கேட்டீங்கன்னா என் மனசாட்சிக்கு பொதுவா என் நெஞ்சில கை வச்சு சொல்றேன், நான் நல்லவதான். அதாவது வலைதளத்துல வந்து எனக்கு ஒரு கணவர் இருக்காரு, அழகான கணவர், அன்பான பையன், அம்மா அப்பா, மருமகள், பேரன் பேத்தி எல்லாருமே இருக்காங்க. நான் இந்த வலைதளத்துக்குள்ள வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. என்னோட சொந்த கதையை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பெண்கள் இருக்கிறாங்க, ஆரம்பத்துல வேற லெவல்ல வந்து அவ்வளோ அழகா வந்து அவ்வளோ ஜெலினா நடந்துக்கிறாங்க வலைதளத்துல. கொஞ்ச நாள் போக போக ஆக என்ன ஆகுறேன்னு, வர வர மாமியா கழுத போல ஆகுறா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. ஏன் அந்த பழமொழி சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில ஆண்கள் வந்து குடும்ப கஷ்டத்தை பயன்படுத்தி, பெண்களோட குடும்ப கஷ்டத்தை பயன்படுத்தி, உனக்கு நான் இவ்வளவு காசு தரேன், அவ்வளவு காசு தரேன், உனக்கு இதுக்கு பண்றேன், உனக்கு உனக்கு கஷ்டப்படுறியா, நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி அதுல ஆரம்பிச்சு பெண்களை, நல்ல பெண்களை வந்து வலைதளத்துல இருக்கிற பெண்களை வந்து மைண்டை வந்து காசை காமிச்சு மயக்கி வேற மாதிரி தள்ளிடுறாங்க. வேற மாதிரி தள்ளிடுறாங்கன்னா அவங்கள ஒரு வேற லைன்லயே கொண்டு போய் விட்டுறாங்க. அதுக்கு காரணம் வந்து பெண்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆண்களும் கூட. அந்த மாதிரி மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்களை வேடிக்கை பார்த்து தப்பான வழியில காசை கொண்டு போய் இறைக்கிறாங்க பாத்தீங்களா, தண்ணி மாதிரி செலவு பண்றாங்களா பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஒரு சில பெண்களுக்கும் தான். என்னடா ரொம்ப ரொம்ப லென்த்தா பேசுறேன்னு யாரும் கோச்சுக்காதீங்க. என் கூட இருந்தவங்க, என் கூட நல்லா இந்த அஞ்சு வருஷமா பழகுனவங்களே ஒன்னு ரெண்டு பேர் ஒன்னு ரெண்டு பேர் மாறிட்டாங்க. இவங்க தான் அவங்க தான் சொல்ல, அவங்கவுங்களோட வீட்டு சூழ்நிலையும் அவங்களோட குடும்ப கஷ்டத்தை பயன்படுத்தி ஒரு சில ஆண்களை வந்து அவங்கள ஏமாத்தி அவங்கள அந்த வழியே போக வச்சிடறாங்க. ஓ, காசு வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா, இந்த மாதிரிலாம் பேசினா, இப்படிலாம் இப்படிலாம் நடந்துக்கிட்டா நம்மளுக்கு காசு வருமா அப்படின்னு சொல்லி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களை மாதிரி வீட்டு குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்க ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு நம்ம கிட்ட இருக்கிற ஏன் நான் எதுக்காக வலைதளத்துல வந்தேன்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நான் என்கிட்ட வந்து எனக்கு பாட்டு பாடுற ஆசை நிறைய இருக்கு, எனக்கு பாட்டு பாடணும். என் வீடியோ நல்லா நிறைய பாக்குறவங்க, நான் காய்கறி கடை பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது போக பாத்தீங்கன்னா நான் ஒரு பாட்டு பாடணும்னு எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆசை. அதனால நான் வலைதளத்துக்கு வந்தேன். யூடியூப் அதை தான் வந்தேன். யூடியூப்ல பாட்டு பாடினா காப்பிரைட் கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் யூடியூப்ல பாட்டு பாடுறதை விட்டுட்டேன். சரி, இன்ஸ்டாகிராம்லயாவது பாட்டு பாடி ட்ரெண்டிங் ஆகி நம்ம ஏதாவது ஒரு மேடையில ஏதாவது ஒரு டிவியில பாடிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துல தான் நான் இந்த வலைதளத்துக்கு வந்தேன். ஆனா வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஒரு சில ஆண்கள் வந்து நீ வலைதளத்துக்குள்ள இருக்கிற நீ தப்பான ஆளு, நீ தப்பான, நீ நல்லவளா, நீ நீ நல்லவல்ல, நீ கெட்டவ, குடும்ப பெண்கள் வந்து வலைதளத்துக்குள்ள வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றது நிறைய பசங்க ஆம்பளைங்க சொல்றது உண்மைதான். ஆனா எல்லா பெண்களும் வந்து எல்லா பெண்களும் ஒரே மாதிரி கிடையாது. அவங்கவுங்க மனசுக்குள்ள குடும்பம் குட்டி குழந்தை குட்டி எல்லாமே இருக்கும். நம்ம ஏதாவது வாழ்க்கையில சாதிக்கணும், அச்சீவ் பண்ணுங்கிற எண்ணத்தோட வலைதளத்துக்குள்ள வந்திருப்பாங்க.
ஆஹ் அப்படி நல்லபடியா வந்தாலும் கூட, நல்லபடியா இருந்தாலும் கூட ஒரு சில ஆண்கள் பெண்களை இருக்க விடுறதில்ல. சத்தியமா உண்மை, சத்தியமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இப்போ நீ எல்லாம் யோகியமா, நீ இந்த பாட்டு போடுற அந்த பாட்டு போடுற, சும்மா நம்மளோட மன நிம்மதிக்காக சந்தோஷத்துக்காக நம்ம போடுறதுதான். நம்ம வந்து எல்லாரும் அப்படி போடுற ஒரே வழியில தான் போய் குழிக்குள்ள குழின்னு தெரிஞ்சு குழிக்குள்ள விழுவாங்களா? குழியா இருந்தா தள்ளி நடந்து போவாங்க. அது தள்ளி விட்டு அந்த தடத்தை விட்டு மாறி வேற தடத்துக்கு போவாங்க. அந்த மாதிரிதான் நாங்களும் குழின்னு தெரிஞ்சு நம்ம போய் உள்ள விழ மாட்டோம். ஒரு சில பெண்கள் உள்ள விழுகிறாங்க, ஆண்களோட வலைய மாட்டிக்கிறாங்க. பெண்கள் ஆண்களோட வலைய மாட்டிக்கிறாங்க. அது வந்து பெண்களுக்கு மேலே தப்பு இருக்கு, ஆண்கள் மேலேயும் தப்பு இருக்கு. காசை கொடுத்து ஆசையை தூண்டுறது வந்து ஆண்கள். இந்த வழியில போனா தப்பா தப்பு இல்லையான்னு சொல்லி யோசிக்காம போய் குழியில விழுகிறாங்க பாத்தீங்களா, அந்த ஆண்கள் வலையில விழுகிறாங்க பாத்தீங்களா, அது பெண்கள். அது வந்து எல்லா பெண்களும் அப்படி நினைக்காதீங்க. எல்லா ஆண்களும் அந்த மாதிரி நல்ல கெட்ட ஆண்கள் கிடையாது, நல்ல ஆண்கள் நிறைய உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேரை நிறைய பேர் தன்னோட தங்கச்சியா, தன்னோட அக்காவா, தன்னோட அம்மாவா நிறைய நிறைய பேர் பாக்குறாங்க. இந்த வலைதளத்துல தப்பாவும் மெசேஜ் பண்றாங்க. அக்கா தங்கச்சி, அண்ணன் அக்கா தம்பி, ஆஹ் என் பொண்ணு, என் பையன் அப்படின்னு நிறைய பேர் உண்மையான பாசத்தோட அன்போட உறவோட இருக்கிறாங்க. அப்படி வந்து அப்படி ஒரு சிலர் வந்து சொந்தங்களை இப்ப எனக்கு தம்பி, எனக்கு அண்ணன், எனக்கு அம்மா, எனக்கு அப்பா, எனக்கு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தப்பா போறாங்க. அதனால வந்து வலைதளத்துலயும் வந்துட்டா கூட பிறந்தவங்களை தவிர்த்து மத்த அத்தனை பேரும் வேற மாதிரிதான் யோசிக்கிறாங்கன்னு சொல்லி வீட்டுல இருக்கவங்க நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயம் நம்மளை பேச வைக்கிறதுக்கு காரணம் நம்மளோட ஒரு சில ஆண்கள், ஒரு சில பெண்கள் தான். என்ன ரொம்ப லென்த்தா பேசுறேன்னு நினைக்காதீங்க, என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட கொட்டுறேன். ஆனா ஒரு சில ஆண்கள் தான் பெண்களை வந்து நல்லபடியா இருந்தா கூட மாத்திடுறாங்க. நாங்கெல்லாம் அதுவும் பொதுவா நான் என்னன்னைக்குமே நான் சாக வரைக்கும் இந்த இன்ஸ்டாலயோ யூடியூப்லயோ எந்த வலைதளத்திலயும் எந்த இடத்துலயுமே நான் தப்பா போக மாட்டேன். தப்பான சிந்தனைக்கு என் மனசுலயும் சரி என் புத்தியிலும் சரி எண்ணங்கள் கிடையாது. என் சிந்தனையும் என் மனசையும் சிதறடிக்க மாட்டேன், என்னன்னைக்குமே சிதறடிக்க மாட்டேன். இது உண்மை சத்தியம். என்னோட குடும்பம் தான் எனக்கு என்னன்னைக்குமே பெருசு. என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட பையன், என் மருமகன், என்னோட பேரம்பேத்தி, என் புருஷன், அதுதான் எனக்கு என்னன்னைக்குமே பெருசு. சாரி, தப்பா கமெண்ட் பண்றவங்களுக்கு நான் இந்த பதிவு. அதே மாதிரி தப்பான தப்பா பெண்களை யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த பதிவு. ஆண்கள், ஒரு சில ஆண்கள், நிறைய ஆண்கள் நல்ல ஆண்கள் இருக்காங்க. ஆண்கள் யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பெண்கள் யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ வந்து என்ன மாதிரி குடும்ப பெண்கள் வந்து இந்த ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லி வராங்களா, அதுக்கு உண்டான வீடியோ, சரிங்களா? யாரும் கோச்சுக்காதீங்க, யாரையும் காயப்படுத்த கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மனசளவில் கூட காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு சில காரணங்களுக்காக இந்த வீடியோ நான் பேச வேண்டியதா போச்சு, சரிங்களா? பை.